Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள் மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையில் தற்காலத்தில் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு அரசியல்வாதியாக நாமல் ராஜபக்ஷ திகழ்கிறார். அந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ இலங்கை காவல்துறை திணைக்களத்திற்கு மறைமுக எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டாரா என அரசியல் ஆர்வலர்கள் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நாங்கள் அவதானித்த ஒரு விடயம், நுகேகொடையில் ஒரு பாரிய பேரணி ஒன்று நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளினுடைய ஏற்பாட்டில் தான் அரசாங்கத்திற்கு எதிராக பொது பேரணி ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இந்த விழாவினுடைய இளவரசனாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய நாமல் ராஜபக்ஷ அடையாளப்படுத்தப்பட்டதுடன் இதன்போது நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை மற்றும் ஜனாதிபதிக்கு நேரடியாக சவால் விடுத்தும் இருந்தார் என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த உரையின் போது தற்போதைய காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய அரசாங்க ஊழியர் மற்றும் சில அதிகாரிகளுக்கு சில அச்சுறுத்தும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார் என்பது பேசுபொருளாக இருக்கிறது. இப்போது சமூக வலைதள பக்கங்கள்ல பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்திருந்த இந்த மாபெரும் பேரணி வந்து வெற்றி அளித்ததா என்பது ஒரு சிலர் பக்கம் கருத்து தெரிவித்திருந்தாலும் கூட நாமல் ராஜபக்சவினுடைய உரையில் இப்போதைய அரசாங்கத்திற்கு பல எச்சரிக்கைகள் விடுக்கும் முகமாகத்தான் அவருடைய உரை அமைந்திருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவரது உரையில் இந்த காவல்துறையினர் அரசாங்கத்தின் பிடியில் இருப்பதாகவும், அதே போல அரச ஊழியர்கள் அரசியல் செய்யாதீர்கள், ஜனாதிபதி அரசியல் செய்வார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கூறாமல் கூறியிருந்த ஒரு விடயம் பேசப்பட்டிருந்தது. உண்மையில் சொல்ல போனால் காவல்துறை அதிபர் அரசாங்கத்திற்கு தொடர்ந்து வாய்மொழியாக சேவை செய்யும் அரசாங்க ஊழியர் மற்றும் சில அதிகாரிகளுக்கு நான் தெளிவுபடுத்துவது என்ன அப்படி என்று கேட்டா, தங்களுடைய கடமைகளை நேர்மையாக நீங்கள் செய்ய வேண்டும், அரசாங்கத்துடனான அரசியல் பிரச்சனையை தாங்கள் தீர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே ஜனாதிபதி அவர்களே, இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் போதோ இந்த நாட்டின் அப்பாவி காவல்துறை அதிகாரிகள், இலங்கை காவல்துறை, முப்படைகள் மற்றும் அரசு சேவையை அதில் ஈடுபட தயாராக இருக்க வேண்டாம் என்று சொல்லியும் நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுவதாகவும் ஒரு எச்சரிக்கை ஒன்றை இப்போது இருக்கக்கூடிய அரசு தலைவருக்கு பொதுஜன பெரமுனவினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த 21ஆம் தேதி இந்த நுகேகொட பேரணி பாரிய அளவில் நடைபெற்றிருந்தது. அது கூட்டு எதிர்க்கட்சிகளால் இந்த பேரணி நடத்தப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் அனுர அரசு மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல எந்த விதமான வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் இந்த வாக்குறுதிகளை எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு தலைப்பின் கீழாகத்தான் இந்த பேரணி முக்கியமாக நடைபெற்றிருந்தது. அந்த பேரணியில் நாமல் ராஜபக்ஷ கதாநாயகனாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார் என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனினும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மீது தற்போது நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படக்கூடிய பல வழக்குகள் இப்போது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது நாமல் ராஜபக்ஷவினுடைய பெயர் அதிகமாக இந்த குற்ற கும்பல்களில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவற்றில் அவர் முக்கிய பிரதிவாதியாக பெயரிடப்பட்டும் அவருடைய பெயர் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கிறிஷ் ஒப்பந்தம் தொடர்பாக சட்டமா அதிபர் ஏற்கனவே 70 மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு செய்ததாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார். இதேவேளை வசீம் தாஜுதீனுடைய கொலை விவகாரம் தொடர்பிலும் விரைவில் நீதிமன்றத்தின் முன்வர இருப்பதாகவும், மேலும் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இந்த சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்ட போது அவர்கள் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர்களுக்கு விசாரணைக்கு அரைக்காற்றட்டை அணிந்து முன்னிலையாக இருந்தார் என்பதும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நாமல் ராஜபக்ஷ தனது சட்டப்படிப்பை பெற்ற விதமும் ஒரு தீவிரமான பிரச்சனையாக தற்போது மாறியிருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நாமல் ராஜபக்ஷ வைத்திருக்கக்கூடிய இந்த கல்வி தகு சான்றிதழ்கள் போலியாக பெறப்பட்டிருக்கிறது. இவர் உண்மையிலேயே இந்த பட்டப்படிப்பை அவர் படிக்கவில்லை. இது பட்டப்படிப்புக்கு முரணான, இந்த பட்டப்படிப்புக்கு ஏற்ற ஒரு சான்றிதழ் அல்ல என்பதும் தீவிரமான ஒரு பிரச்சனையாக நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கடந்த 21ஆம் தேதி நாமல் ராஜபக்ஷ ஆற்றியிருக்கக்கூடிய உரையில் காவல்துறையினருக்கு மறைமுகமான அச்சுறுத்தல் விடுத்தாரா என்ற பல கேள்விகளும் சந்தேகங்களும் தற்போது அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த நாமலினுடைய பேரணியில் ஒருவர் மேடையில் கைத்துப்பாக்கியோடு இருந்திருக்கிறார். அதுவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைத்துப்பாக்கியோடு இருந்த ஒரு விடயம் பேசு பொருளாக இருக்கிறது. இப்போது ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இந்த எதிர்க்கட்சிகளினுடைய கூட்டத்தில் தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதித் லொகுபண்டார கைத்துப்பாக்கியுடன் மேடையில் நின்றமை சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. குறித்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாது நாமல் ராஜபக்சவுடைய உரையின் போது அருகில் இருந்திருக்கக்கூடிய ஒரு கழுத்துப்பை ஒன்றை தாங்கியபடி கைத்துப்பாக்கி ஒன்றை சுடுவதற்கு தயார் நிலையில் வைத்திருக்கும் பாணியில் உதித் லொக்குபண்டார நின்று கொண்டிருந்தமை தற்போது சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த உதித் லொக்குபண்டார தொடர்பான புகைப்படங்களும் மிகவும் வைரலாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது தற்போது இந்த சுதந்திர கட்சியை பிரதித்துவப்படுத்தும் உதித் லொக்குபண்டார அப்படி இருந்தது ஏன் அப்படி என்று சொல்லியும், அதே போல நாமல் ராஜபக்ஷவிற்கு பாதுகாப்பு வழங்கினாரா என்ற பல கேள்விகள் இப்போது உதித் லொக்குபண்டார மீதும் நாமல் ராஜபக்ஷ மீதும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவர் தற்பாதுகாப்புக்காக அப்படி செய்யப்பட்டாரா என்ற கோணங்களிலும் நோக்கப்படுகின்றபடியால் விசாரணைகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கும் பாதுகாப்பு அமைச்சு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை நுகேகொடை பகுதிக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரிடம் கோரியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் உதித் லொக்குபண்டார மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரிடமும் வாக்குமூலம் பெறவும் காவல்துறை தயாராகி கொண்டிருப்பதாகவும் இன்றைய நாள் ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த உதித் வைத்திருந்த கைத்துப்பாக்கி சில வேளை பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி பெறப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அதனை பொதுவெளியில் அப்படி வைத்திருக்கலாமா என்ற கேள்வியும் இன்னொரு பக்கத்தால் எழுப்பப்பட்டிருக்கிறது. என்னதான் இந்த கைத்துப்பாக்கி அவர்கள் ஒரு நியாயமான முறையில் ஒரு நடைமுறையில் இந்த கைத்துப்பாக்கிகளுக்கு எவ்வாறான பாதுகாப்புகள் எவ்வாறான அனுமதிகள் பெறப்பட்டு இதை அவர் உதித் லொகுபண்டார தன்னுடைய பையில் வைத்திருந்தாலும் இது இப்படி பொது வெளியில் சுடுவதற்கு தயாராக வைத்திருக்க முடியுமா என்ற கேள்வியும் இது அச்சமூட்டுகின்ற செயற்பாடாக அமையாதா என்ற கோணங்களிலும் விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் இந்த கைத்துப்பாக்கி ஏந்திய விவகாரத்தை நாமல் ராஜபக்ஷ அறிந்திருக்கவில்லை என்று சொல்லி பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பொதுஜன பெரமுனவனுடைய வட்டாரங்கள் இந்த தகவலை சொல்கின்ற நேரத்தில் இன்னும் பல கேள்விகள் நாமல் ராஜபக்ஷ மீது எழுப்பப்படுகின்றது, பாரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இந்த உதித் லொக்குபண்டாராவை பொறுத்தவரையில் சுதந்திர கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். ஏன் இவர் இந்த கைத்துப்பாக்கியை அந்த மேடையில் அவ்வாறான முறையில் வைத்திருந்தார் என்ற கேள்வியும் தற்போது எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இந்த எதிர்க்கட்சிகள் அதுவும் கூட்டாக சேர்ந்து கடந்த 21ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசுக்கு எதிரான பேரணி ஒரு வெற்றியளித்த பேரணியாக நாமல் ராஜபக்ஷ மூலமாக பல கருத்துக்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த பேரணியை முடக்குவதற்கும் அதே போல நாமல் ராஜபக்ஷ மீது சேறு பூசுவதற்காக பல கேள்விகள் பல கோணங்கள்ல இப்போது தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சரி, இப்போது இருக்கக்கூடிய இந்த நாமல் ராஜபக்சவுடைய விவகாரங்கள் பூதாகரமாக வெடிக்கப் போகின்றது என்பது உறுதியாக இருக்கிறது. மீண்டும் நீங்களும் தொடர்ந்தும் காத்திருங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி.